ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டில் மே மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதங்கிறது மே மாதம் என்று சொல்லலாம். மே மாதத்தில் நிறைய கிரக பயிற்சிகளானது நடக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு கிரக பயிற்சியான சூரிய பயிற்சியானது நடக்க போகுது. இந்த சூரிய பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்தை நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு சூரிய பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியமான பயிற்சியான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், ரொம்ப முக்கியமான பயிற்சி. சூரியன் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி மாறக்கூடிய அடிப்படையில் தமிழ் மாதமானது கணக்கிடப்படும். அந்த மாதிரி சூரியன் தற்போது மேஷ ராசியிலிருந்து விலகி ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி மாதம் என்று தமிழ் மாதத்தில் அழைக்கப்படும். ஸோ வைகாசி மாதத்தில் சூரியனுடைய இந்த மாற்றத்தினால கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் உங்களோட ராசியில் பிறந்தவங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. எதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கடக ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களோட ராசிக்கு பலன்களை நீங்கள் தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி வைகாசியில் நிறைய சிறப்புகள் வந்து அடங்கியிருக்கு. வைகாசினாவே இத்தனை சிறப்புகள் இருக்காங்கிறது கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ கடக ராசிக்காரங்க ஃபர்ஸ்ட்டு வைகாசியில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பலம் தரக்கூடிய வைகாசி மாதத்தை மாதவா மாதம் என்றும் வைகாசம் என்றும் போற்றுவாங்க. வைகாசியில் முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினா 7 ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது சாஸ்திரத்தில் கூறப்படுது. இம்மாதத்தில் புனித நதியில் நீராடினா மகாவிஷ்ணு வந்து பயங்கரமாக நமக்கு பலன் கொடுப்பாரு. மகாவிஷ்ணுவை துளசிலைகளால் பூஜை செய்தால் நற்பெயர்கள் பல பெறலாம் என்பது விஷ்ணு புராணத்தில் கூறப்படுது. ஸோ அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மாதம் வைகாசி மாதம். சித்திரம் முடிந்ததும் வைகாசி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வணங்க வேண்டிய தெய்வம் குலதெய்வமாக இருக்கு. குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு கும்பத்தை வீட்டில் வைத்தால் குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும் என்பது நம்பிக்கை. ஸோ குலதெய்வ வழிபாடுக்கு வைகாசியில் கடக ராசிக்காரங்க முக்கியத்துவம் கொடுங்க.
வைகாசி மாதத்தில் சிறப்புகள் சிறப்புகள்னு சொல்கிறியே, அப்படி என்னன்னு நீங்கள் கேட்பீங்க. வைகாசி மாதத்தில் பல அவதாரங்கள் நிகழ்ந்ததாக புராணங்களில் கூறப்படுது. அதெல்லாம் என்னென்னங்கிறத இப்போ உங்களுக்கு லிஸ்ட்டோட சொல்கிறேன், எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமான் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியானது 6 குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது. அதுக்கப்புறம் வைகாசியில் சுக்ல சதுர்த்தியில தான் மகாவிஷ்ணு தன் பக்தன் பிரகலநாதனுக்கு ஒரு நொடி பொழுதுல நரசிம்ம அவதாரம் எடுத்தார். அப்புறம் கௌதம புத்தர் அவதரித்தது ஒரு வைகாசி பௌர்ணமி என்று வரலாறு சொல்கிறது. அவர் கயாவில் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றது வைகாசி பௌர்ணமியில தான். வைகாசி மாத மூல நட்சத்திர நாள் திருஞான சம்பந்தருடைய திருநட்சத்திர தினம். அன்று அச்சால்புரத்தில் திருஞான சம்பந்தர் விழா சிறப்பாக கொண்டாடப்படும். அப்புறம் நம்மாழ்வார் திருக்கட்டையூர் நம்பிகள் அவதரித்தது இந்த மாதம் வைகாசியில தான். காஞ்சி மகா பெரியவர் அவதரித்தது வைகாசி பௌர்ணமியில தான். ஆதிசங்கரர் தோன்றியது வைகாசி பஞ்சம திதியில தான். வைகாசி பௌர்ணமி என்று சிவபெருமானுக்கு மகிழம்பூ நிறத்தில் பட்டாடை சாத்தி 108 பத்மராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எல் சாதம் நெய்வேத்தி செய்து வழிபட்டால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும் என்பது சாஸ்திரத்தில் கூறப்படுது. அப்புறம் வைகாசி மாதம் சிவபெருமானை போற்றி கடைபிடிக்கக்கூடிய விரதம் ரிஷப விரதம் இருக்கிறது சிறப்பு. அப்புறம் வைகாசி விசாகத்தில் யமதர்மராஜன் அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுது. ஆகையால் யமதர்மராஜன் எழுந்தருளுள்ள ஸ்ரீ வாஞ்சி மற்றும் திருச்சி மண்ணச்சநல்லூர் அருகே உள்ள திருப்பஞ்சலி திருத்தலங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அப்புறம் தமிழ் கடவுள் முருகன் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தார். வைகாசி மாதத்தில் 63 நாயன்மார்களில் திருஞான சம்பந்தர், காலர் சிங்கர், சோமாசிமாறன், நமிநந்தியடிகள், திருநீலநாக்கர், முருகநாயனார், திருநீலகண்ட யாழ்ப்பாணர் ஆகியோர் பிறந்திருக்கிறாங்க. அப்புறம் சிவபெருமான் பார்வதி திருமணமும் முருகப்பெருமான் தெய்வன திருமணமும் நடைபெற்ற மாதம் வைகாசி. இந்த மாதம் இதனாலேயே புண்ணிய மாதம் என்று சொல்லப்படுது. ஒன்றா ரெண்டா எத்தனை விஷயங்கள் நடந்திருக்குன்னு நீங்களே பாருங்க. இப்பேற்பட்ட இந்த வைகாசி மாதத்தில் சிறப்பு வழிபாடெல்லாம் செய்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு அளவு கடந்த பயன்கள் கிடைக்கும். அது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இந்த வைகாசி மாதத்தில் வழிபாடுகள் மேற்கொள்ளும் போது ஆயுள், செல்வம், பித்திரப்பெரு ஆகியவை கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியும் செல்வமும் செழிக்கும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. வைகாசியில் வைகுந்தனை நினைத்தாலும் சுகபோக வாழ்க்கை கெட்டும். வைகாசியில் புனித தீர்த்தங்களில் நீராடி திருமாலை துளசியால் வழிபாடு செய்தீங்கன்னா நற்பெறுகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வைகாசி முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் ஏழு ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கி வாழ்வில் பல நன்மைகள் நடக்கும். இந்த மாதிரி வைகாசியில் பல சிறப்புகள் வழிபாடு செய்தால் கிடைக்கும் என்பதை தெரிஞ்சு உங்கள் ராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க.
இதுதாங்க உங்களோட ராசிக்கு வைகாசி மாதம் தெரிஞ்சிக்க வேண்டிய புராண கதைகள்னு சொன்னேன். இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். வைகாசி மாதத்தில் உங்களோட ராசிக்கு நடக்கக்கூடிய அந்த முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு இந்த வைகாசி மாதத்தில் குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் பிரச்சனைகள், குழப்பங்கள் போன்றவை ஏற்பட்டு பின்னர் நீங்கோ. இந்த பிரச்சனைகள் குழப்பங்கள் ஏற்படாமல் இருக்க நிறைய அமைதியாக விட்டு கொடுத்து போகணும் என்பது ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை தோன்றலாம். அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளைகளோடு பேசும்போது எச்சரிக்கை வந்து தேவை. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எச்சரிக்கை இல்லாமல் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதே போல் உறவினர்களிடம் கூட எந்த உறுதியும் தராமல் இருக்கிறது நல்லது. உறவினர்களோடு ஏதாவது வந்து உறுதி தந்துட்டு பின்னாடி நிறைவேற்ற முடியலனா அது உங்களுக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாக போகும். அதனால் உறவினர்களிடம் எந்த உறுதியும் தராமல் இருக்கிறது நல்லது. இதெல்லாம் ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தவர்களுக்காக கூட இந்த மாதம் உதவிகள் செய்வதில் சங்கடமான சூழ்நிலை உண்டாகும். அடுத்தவர்களுக்காக எதையும் செய்ய வேண்டாம். நீங்களே உங்களுக்கு அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே சொல்லி செயல்படுங்க. எல்லாத்தையுமே நீங்கள் சமாளித்து முன்னேறக்கூடிய திறமையானது உங்களுக்கு இருக்கும். அந்த திறமைக்கேற்ப செயல்பட வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற வேண்டும் என்று பாடுபடுவீங்க. அப்படி பாடுபடுவது உங்களுக்கு நல்லது தான். போட்டிகள்லாம் கூட நீங்கள் விளையாட்டுகளில் ஈடுபடலாம். அதெல்லாம் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கணும். இல்லைனா உடல் ஆரோக்கியத்தில் நலிவடைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்கள் ராசிக்காரங்க எதிர்பாலினத்தரிடம் பழகும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைனா பெருத்த நஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். எந்த காரியத்தை உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் செய்தாலும் அதில் வேகத்தை காட்டாமல் மெத்தனமாகவே செய்யணும். அப்போ தான் அந்த காரியம் உங்களுக்கு நடக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க கூட தொழில் தொடர்பான வீண் அலைச்சல்கள் உண்டாகும். தொழில் தொடர்பாக அவசரமாக எதையும் பண்ண வேண்டாம். தொழில் தொடர்பாக ரொம்ப அமைதியாக இருக்கணும். எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகாமல் தப்பிக்கொள்ளலாம். பணவரவு தாமதப்பட்டாலும் வந்து சேரும். பணவரவுக்காக பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஸோ பணவரவு உங்களுக்கு கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நம்புங்க.
அவ்வளோதாங்க, உங்களோட ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் உங்களோட ராசி போல் இருந்தாங்கன்னா இந்த தாள்களை அவங்களும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.